ஆ ஆ மதுரை மாயாண்டி விலாஸ், நம்ம ஊருக்காரன் ஹோட்டலு. வா, இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். எங்கயா கைய கட்டு. இந்த ஹோட்டல் ஓனர் யாரு?
நான் தாங்க மாயாண்டி.
பேர் என்ன? மருதேன்னு போட்டிருக்கு.
காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா நாச்சுக்கும் வச்சேன்.
ம், ஹோட்டல் ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குங்க.
ஒரு நாளைக்கு என்ன வரும்?
கிச்சன்ல இருந்து புகை வரும்.
வருமானம் என்ன வரும் கேட்டா?
ஒரு நூத்தி பதினோரு ரூபா வந்தா பெருசுங்க.
எத்தனை பேர் இங்க வேலை செய்யறாங்க?
பத்து பேரை வேலைக்கு வச்சேன். ஆனா அஞ்சு பேர் தான் வேலை செய்யறான்.
ஓஹோ, மிச்சம் அஞ்சு
லீவ் போட்டுறான். ஆமா, சுத்து முத்தும் பார்த்துட்டு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாருன்னே சொல்லலையே. உங்களுக்கு என்ன வேணும்?
நானா? இன்கம். இரியா இரியா இரு, எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு, ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன்.
சரி, ஒரு அவிச்ச முட்டை வேணுமா? நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடு நினைச்சு வேலை வளர்த்து போயிட்டேன். போடா உள்ள. ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய்.
ராவா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு? பார்வை நெருப்பாவுல இருக்கு.
ஏய் ஏய் ஏய், என்ன கிளம்பிட்ட?
கிளம்பணும்னு தோணுச்சு, கிளம்பிட்டேன்.
ஏன் தோணுச்சு?
தோணுனா தானே கிளம்ப முடியும்.
என்ன ரொம்ப நேரமா குறு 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 குருன்னு பாக்குற?
இல்ல, நான் நீங்க தானே பாத்தீங்க. பார்வை ரொம்ப கடுமையா இருக்கு.
ஏய் ஏய், இப்ப நீ இங்க உட்கார்ந்து சாப்பிடுற
முடியாது தம்பி, பார்வை ரொம்ப அக்கடியா இருக்கு. நான் எங்கேயாவது வரப்பு வாக்க ஓரமா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்?
அண்ணனுக்கு முந்தி மாதிரி முடியல தம்பி. காலையில ஐம்பது இட்லிக்கு மேல செல்லல, மத்தியானம் எண்பது முட்டையை தாண்ட மாட்டேங்குது. நான் அந்த கவலையில இருக்கேன், இம்சை பண்றியாப்பா.
உனக்கு எண்பது முட்டைங்கிறது அவ்வளவு கொஞ்சமா?
ஏய், இப்ப நீங்க சாப்பிடுற மாட்டியா?
நான் மாட்டேன் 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 மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன். ஏய், இங்க பாரு, உன்னைய விடவே மாட்டேன் இன்னைக்கு.
ஐயா நான் முடியாது.
ஏய், இங்க வந்து யாரும் இல்லாம வளர்ச்சி உரசி சாப்பிடுறீங்க. உன்னைய இன்னைக்கு உன்னைய ஏய் சாப்பிடுறா, சாப்பிடு, சாப்பிடுறா. யாரும் காப்பாத்த வர மாட்டா உன்னை. எங்க பாரு, சாப்பிடுறா, சாப்பிடு சாப்பிடு. எங்க ஓடுற?
டேய், என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஹோட்டலுக்குள்ள கபடி விளையாடிக்கிட்டு இருக்கிறானோ, கட்டி போடுங்கடா அவனை.
சோதனை போதுமடா சாமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்க அது பூ.
நிறுத்துறா.
ரொம்ப நன்றியா.
ச்சே, நீ பாடுறத நிறுத்த சொன்ன, ஆட்டுறத இல்ல. பெரிய தங்க பதக்கம் சிவாஜி இவரு. என்ன கன்றாவி இது? ஆத்து மணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிற. நல்ல நைஸா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும், அப்பதான் இட்லி ஒப்பும்.
ஆமா உப்புது. ஏன் சார் இங்கதான் கிரைண்டர் இருக்குல்ல, இதுல விட்டு ஆட்ட சொல்லாம்ல? தேவையில்லாம ஆட்டு ஊர்ல விட்டு ஆட்ட வர்றீங்களே, நியாயமா அது? கை காலெல்லாம் வலிக்குது சார்.
கடையை அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ? நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறயா? கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும், உன் கடனும் அடையும்.
ஏன்பா இவன் தான் நம்ம கடையில அடிச்சு நொறுக்குனானா?
இதே மூதேவிதான்.
இவனை இப்படியா வேலை வாங்குறது? நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத, சாட்டைய கையில எடு.
ஏமாலாளி, இந்த புள்ள உங்க பொண்ணா?
இல்ல, உங்க அப்பா உனக்கே தெரியாம பெத்தது. அங்க பாடுறா, என் ஜாட அப்படியே ஜாஜ்வல்யமா இருக்குது.
அங்கதானே இடிக்குது.
மிதிச்சிடுவேன். என்ன நக்கல? டேய், நீ கல்லூரல் வேலையை கவனி, நான் கல்லாப்பட்டியை கவனிக்கிறேன்.
நீங்க போங்கப்பா, இவனை நான் பாத்துக்கிறேன்.
சூடா ரெண்டு தோசை. ஏமா எந்த ஊருமா?
சூலூர்பேட்டை
சூலூர்பேட்டையா? ரொம்ப பேமஸ் ஆச்சே. ஏமா கூட வச்சுக்கிறியாமா?
செருப்பு
இல்லம்மா, இட்லிக்கு பக்கத்துல கூட சட்னி சாம்பார் ஏதாச்சும் வச்சுக்கிறான்னு கேட்டேன்.
ஊத்தியா?
இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுற? ம், சாப்.
இவ்வளவு கேவலமான உடம்போட ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. என்ன பசிக்குதா?
ஆ ஆ
சாப்பாடு வேணுமா? டப்பு இருக்குதா? இருக்குதான் தானே கேட்டேன், அதுக்கே தூக்குற? டா, அதான் டேபிள் தெரியுதா கண்ணுக்கு? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, பாத்து போ.
ஏன் சார் நீங்க என்ன இங்க சாப்பிடவா வந்தீங்க?
ம் ம் இட்லி இருக்கா?
என்ன வேணும்? இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
புரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
ஏன் தீ குளிக்க போறீங்களா? கோவப்படாதீங்க சார், சும்மா தமாச்சுக்கு சொன்னேன். உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி தான். ஏன் அப்படி? ஆமா, ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா?
ம், கடையில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா.
எல்லா ஐட்டமும் வேணுமா?
ஆ.
முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறதுக்கா?
யோ, யானைகளுக்கு இந்த ஹோட்டல்ல நாங்க சோறு போட மாட்டோம். திருச்செந்தூர் கோயில்ல உண்டை கட்டி போடுவாங்க, அங்க போய் தின்னுங்க போங்க.
முடியாது, நாங்க இங்கதான் சாப்பிட வேண்டியது இருக்கு.
யோ இங்க வா.
என்ன
வழக்கமா யானைகளுக்கு மதம் பிடிக்கும், இவங்க என்ன அடம் பிடிக்கிறானுவ?
நீங்க ஏன் சார் மரத்தரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் அப்படி அப்படியே கிடக்கு. இவங்க ரெண்டு பேரையும் உள்ள விட்டீங்கன்னா இருநூறு பேர் சாப்பிட்ட மாதிரி. அதோட கடை குளோஸ்.
கடை குளோஸா?
கல்லா நம்பிருச்சுன்னா கடையை மூட வேண்டியதானங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
எப்படி வருவேன்? அனுப்புங்க.
அப்ப இதுகளை உருட்டிட்டு போ.
போங்கப்பா. ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா போங்கய்யா. சார் எத்தனை இட்லி எத்தனை பூரி சார்?
சாம்பார் ஊத்து.
சாம்பாரா?
பில்ல போட சொல்லு.
பில்லா? அட நாரப்பழுலா, அரை இட்லிக்கு அஞ்சு ரூபாய் இலையாடா. என்ன நடக்குதுங்க? என்னைய அருவம் முள்ளு மாதிரி இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிட்ட. ஆமா, இதெல்லாம் எங்கிட்டு போச்சு?
இன்னொரு இட்லி இருக்கா?
இன்னொரு இட்லியா? ஆமா, இதுக்கெல்லாம் காசு வச்சிருக்கியா நீ?
இந்தா இப்ப இட்லி இருக்கா?
ஐநூறு ரூபா இல்லையா?
என்னடா ஹோட்டல் நடத்துறீங்க? ஹோட்டல் பேர் என்னடா?
மாயாண்டி விலாஸ்.
இன்னிலேருந்து வச்சுங்க.
விலாசா? அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ, என்னது பேப்பர்சில தெரியுதா? டேய் டேய், இந்தா வாங்கினது ஒரு இட்லி, அதை ஊட்டி வரீங்களாக்கு. ஒன்றரை கூட இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிக்கிட்டு இருக்காவே. நீங்க கரும்பு தோட்டத்தை அழிக்கிற காட்டான மாதிரி இருந்துகிட்டு கால் இட்லி அரை இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? எந்த மலை எதி எந்திரா மலை எதிரி எதி போ போலியா போடா வெளியா வெளியே போ. ராஸ்கல், இட்லி சாப்பிட விட்டானுங்க இட்லி. போடா, அசிங்கப்படுத்திட்டாங்களே. முதலாளி, ரெண்டு எருமையும் ஒரு இட்லி ஒரு வடையும் தான் நின்றுருக்காங்க. ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்கங்க.
ஏண்டா இவங்களோட சைஸுக்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா தானே? எடுங்க எடுங்க. என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே சாம்பாரா இருக்குது? சாம்பார குடிச்சீங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சீங்களா?
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
Health inspector.
Health இன்ஸ்பெக்டரா?
ஆமா,
சாம்பார்ல பள்ளி கிடந்துச்சு, பாத்து கிடந்துச்சு.
பள்ளி பாச்சாவா? அதே பக்கம் இருந்துச்சு.
உன் சர்வர் பண்ண வேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம்.
ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமா?
இல்ல கடை சீல் வச்சிருவோம்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, அபராதத்தை கட்டிடுறேன். இந்தாங்க.
இது தெரியாம என்னென்னமோ பேசிவிட்டோமே.
பாக்யநாதா வாடா இங்க.
வரமாட்டேன்.
அப்ப அங்க இருந்தே கேளு. ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் பாக்கி, இப்ப இவங்களுக்கு அழுத ரெண்டாயிரத்தையும் உன் கணக்குல தான் ஏத்த போறேன்.
ஒரு வடை திங்கிறதுக்கு அங்கிருந்து வந்துட்டேன். முதலாளி ஒரே ஒரு மெது வடை தின்னுருக்கான், ஒரு ஒன்னே ரூபா வாங்கி அந்த பக்கிட்ட.
மெதுவடையா தின்ன
அவ்வோ
சோத்த தின்னியா
மூதேவி, ஒரு ஆமாவோட சாப்பிட கூடாது. சில்லறை எடு.
காசு தானே இது எடுக்கிறேன்.
ஆ அப்பா.
ஏ சின்னசாமி,
ஏய், உள்ள பில்லு கொடுக்காம ஓடுறான், புடிங்கடா.
எது ஓடிட்டானா? ஐயா ஐயா, ஒருத்தர் சாப்பிட்டு பணம் கொடுக்காம எங்க முதலாளி ஏமாத்திட்டு ஓடுறாயா. எல்லாருமா போய் பிடிங்கயா, போங்க வேகமா போங்கய்யா, போங்கய்யா, போய் பிடிங்க, போய் பிடிங்கய்யா, போங்கய்யா, பிடிங்கய்யா, பிடிங்க, பிடிங்கய்யா.
ஐயா பில்லு.
ஏய், முதல்ல அவனை போய் பிடிடா. பில்லா நீ போன நான் பாத்துக்கிறேன். நான் தான் சாப்பிட்டு அப்புறம் அனுப்பியிருக்கல, போய் எல்லாரும் வேலையை பாருங்க.
என்ன இவன் குள்ளனை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கானுவோ?
ஆமா முதலாளி, நான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிற?
ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ?
என்ன இருக்காதோன்னு என்னையே கேக்குற?
அம்மா
அட பாவி, உன்னால எனக்கு இப்ப மூவாயிரம் ரூபாய் நஷ்டமாயி போச்சு. டாய், உன் பழைய பாக்கி பன்னெண்டாயிரத்தோட இந்த மூவாயிரத்தி உன் கணக்குல ஏத்துற. இன்னில இருந்து ராப்பகலா மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற.
Supplier, come this side. Yeah man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ம். ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா
தொண்ணூறு பைசா.
தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா? ரூபா. ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு. தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா? எடுத்து வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க.
ரெண்டு இட்லியா? உனக்கு ரெண்டு இட்லி தானே?
எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்ன இருக்கா? அதான் கொண்டாங்க.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்கான்னு சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன்.
சார் சட்னி.
ரெண்டு இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லைங்க சாம்பாரா? சார் இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
சார் கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
ஏய் இளநி தலையா, நானும் பாக்குறேன் இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. ரெண்டு இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. நூறு தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். ரெண்டுல ஒண்ணு எனக்கு தெரிஞ்சாகணும். உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்? ஏண்டி எப்ப பார்த்தாலும் அக்காலும் தங்கச்சி செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே, தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி ஏதாவது பேசலாம். பொண்டாட்டியா லட்சணமா நீ நடந்துக்கிறியா?
உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல.
மீன் வாட தாங்க முடியல, அந்த புடவை அவுத்து விட்டு கடாசிட்டி. ஒரு நல்ல காலேஜ் கேடா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன், கேட்டாருங்களா? இவளை புடிச்சு என் தலையில அமுக்கிட்டானுங்க.
ஆமாய்யா, ஏன் பேச மாட்டேன்? மீன் உனக்கு இப்ப நாரத்தான் செய்யும். என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு. எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டிருக்கேன், வரட்டும் பேசிக்கிறேன்.
ஓ ஒப்பம் வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
மகா,
இப்ப பிச்சைக்கார நாய்ங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா?
என்னது வீடு இந்த நாத்தனா ஆறுது? மாப்பிள்ளை இருக்காரா? என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு?
என்ன குருட்டு பையன் கண்ணாடி கீழே போட்டானா? மாமா வாங்க மாமா, உங்களை பத்தி மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
மாப்பிள்ளை மகாலட்சுமி, தனலட்சுமி,
பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி, பெரிய சரஸ்வதி சபதம் படம் எடுத்த ப்ரொடியூசரு பத்து பைசா வீட்டுல இல்லையா?
வெறும் ஈயத்தை பூசி எப்படி பிழைக்க முடியும்? உழைச்சு சம்பாதிக்கணும்.
ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது.
இது ரெண்டையும் உழைச்சுத்தானே நான் பெற்றிருக்கேன்.
அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க.
அப்பா வாங்கப்பா.
ம், இப்பதாம்மா.
எப்பப்பா வந்தீங்க?
இவர்தான் உங்க அப்பா, பெரிய அப்பா.
ஏ, என்ன முறையே மாறுது?
ஏய் இப்ப நீ எதுக்கு வந்த?
ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
ஆமா இவர் பெரிய டிடிஆர் ஏத்த போறாரு.
ஏய், நீ யாரோ மீன்காரியோட சுத்திரியாம, பூக்காரியோட சுத்திரியாம,
அப்பா பூக்காரி.
இப்ப அதுக்கு என்னன்ற நீ?
பதினெட்டு பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
ஏய் பஞ்சாயத்துல துணி கடையா வச்சிருக்காங்க கிழிக்கிறதுக்கு. இங்க பார், இப்ப சொல்றேன், நான் பூக்காரியோட சுத்துவேன், பால்காரியோட சுத்துவேன், பழக்காரியோட சுத்துவேன். அதை கேட்க நீ யாரியா?
ஐயோ, அவளை கட்டி கொடுத்தேன் அவ அழுகிறது நியாயம். இவளை சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாளே.
இவளும் என்ன கட்டிக்க சொல்லி அழறா.
ஐயோ நான் என்ன
ஏய், அழுகையை நிறுத்துங்க. உனக்கு தனியா சொல்லணுமா?
மாப்பிள்ள
மாமா. ஏய், டான்ஸ் நிறுத்து. ஏய், கம்பியை புடிச்சா இழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க, உனக்கு என்ன இழுக்குதே?
அந்த பூக்காரி எங்கிருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல. என் பேரு என் பேர் என்ன?
ஒப்பற போய் கேளு.
சத்தியமூர்த்தி இல்ல,
அதே தான் நான் உனக்கும் சொல்றேன் மாமா.
சத்தியமூர்த்தி
அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல, சீ சொடலை இல்ல. இருக்கிறான். இன்னைக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு போய், ஏமா பூ மல்லிகை பூ மூலம் என்ன விலை?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகிறதுக்கு பூ வாங்குறதுக்கு என்ன இருக்கு?
இருக்கே.
என்ன?
கல்யாணம் ஆனவர்னா ஒரு முழம் மூணு ரூபாய், ஆகாதவர்னா மூணு முழம் ஒரு ரூபாய்.
ஓ, இது என்ன அது குல்மாப்பேட்டை குல்லால கிடையா இருக்கு? அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதுதான். நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன்.
எங்க அக்கா கல்யாணமாகாத கன்னி பொண்ணு.
அப்போ ஜில்மாத்தா.
அப்ப எத்தனை முழம் போட?
ஒரு பத்து ஜில்மாவை தாக்கு. பத்து முழம் போடு. ஏ பூவு, உன் பேர் என்ன?
செவ்வந்தி.
என் பேர் அழகுராமன்.
சும்மாறா, ஹார்லிக்ஸ் பாட்டுக்கு லேபிள் சுத்துற மாதிரி உன் பேரை எந்த நாயிடா கேட்டுது?
கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு, அக்கா கைய வேற பிடிச்சிட்டாரு, மடக்கி போட்டுற வேண்டியதா.
என்ன முழம் போட சொன்னா ஜான் போடுற?
எங்க ஊர்ல இதான் முழம்.
ஓ, ஊருக்கு ஒரு முழம் இருக்குதாக்கும்.
ஆமா, கல்யாணமே ஆகலங்கிறீங்க, பூ யாருக்கு?
மகாலட்சுமிக்கு.
மகாலட்சுமியா?
இது இது புள்ளையாருக்கு ரைட் சைடுல ஒண்ணு குக்காந்து இருக்குமே.
இல்லையா?
டேய் ஹார்லிக்ஸ் பாட்டில் எலி எங்காவது வீணை வாசிக்குமாடா?
ஓ, சாமியா? இந்தாங்க.
அப்பா.
இல்லங்க.
என்ன ஜில்மாவா?
என்னங்க சாப்பிடாம போறீங்க?
சாப்பாடா?
ஆமா, அஞ்சு முழம் பூ வாங்கினா சாம்பார் சாதம், பத்து முழம் வாங்கினா கோழி எட்டி சோறு போடுவோம். இது எங்க ஊர் பழக்கம்.
பதினஞ்சு முழம் வாங்கினா ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி வைப்பீங்களாக்கு? இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியல நான் கேள்விப்பட்டதே இல்லையே. ஆமா, இந்த ஊர் பேர் என்ன?
சாவடிச்சாம்பட்டி மாமா.
அடா அடா,
வீட்டுக்கு வாயா, உன்னை பேசிக்கிறேன்.
எங்க உங்க பேர் என்னங்க?
அதான் எங்க அக்கா விடல.
ஹார்லிக்ஸ் மூடுற வாயா.
ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
பாத்திரம்.
சீக்கிரம்
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். தம்பி பாத்திர கடை வச்சிருக்காராம், பெரிய ஆள்தான்.
அமைக்கிறே
நானே பாத்திரம்.
இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் டேய், என்னடா உக்காவுக்கு ஒரு சைடு அடிக்குது?
இப்படி அடிக்கடி வரும்க்க.
ஏன்
கன்னி பையன் கைப்பட்டது இப்படி வந்துருச்சு. உங்களுக்கு என்னாச்சு?
கன்னி பொண்ணு கைய புடிச்சுன்னு எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
இருங்க, வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்.
டேய் பரதேசி, இந்த இழுவு கட்ட விட்டுட்டு போறியாடா?
அப்பா, ஊரு பேர் சொன்ன உடனே நான் உஷாராயிருக்க கூடாதா? சாவடிச்சாம்பட்டின்னு சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராகிருக்கணும். ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா? இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன். இவளுக்கு எப்ப கண்ணு கிடைக்கிறது? அது வரைக்கும் நான் உட்கார்ந்து இருந்தேன்னா ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கழிய வச்சிருவானுங்க. நான் ஓடி போயிடுறேன்.
எங்க ஓடுறீங்க?
உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது, அதான் பார்க்க வந்தேன்.
அந்த வைத்தியர் கூட்டி வந்துடல, போங்க.
உட்கார் உட்கார். ஐயோ தம்பி, நீ போய் நெருப்பு கொண்டுகிட்டு வா.
எரிச்சிடலாமா?
சும்மா இருப்பா, அதோட மிளகாயும் சேர்த்து கொண்டுகிட்டு வா.
சரி.
என்ன இது சைக்கிளுக்கு காத்தடிக்குது?
இந்தாங்க.
ஆ, ஐயையோ, என்னடா இது? முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும், இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்கேன் வலிப்பு நிக்கலையே. ஓ, வியாதி முத்தி போச்சுதா? ம், இனிமே இவ பொழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது,
எவன் கையில?
ஆண்டவன் கையில.
ஐயோ அக்கா, யோ பாத்திரம், நீ வந்தது எங்க அக்காவை கொல்ல பாத்துட்டியே.
டேய், நான் என்னடா செஞ்சேன்? குறபலி என் மேல போடு போல இருக்க. செவந்தே செவந்தே.
ஏய், மூஞ்சி இங்க இருக்குடா.
அதான் மூஞ்சி இவ்வளவு பெருசா இருக்கான்னு பார்த்தேன்.
என்ன ரெண்டு மூஞ்சியா இருக்கும்?
செவந்தே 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 செவந்திமா.
அட நின்னு போச்சுதே. விரல எடுத்துரு. ஐயோ, விரல வை வை வை. தம்பி, என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத அந்த வியாதி நீ விரல வச்சதும் உடனே நின்னு போச்சுதே. உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது. நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு, அவ பொழைச்சுக்குவா.
இவ பொழைச்சுக்குவா, என் விரல் செத்து போயிடும். வைத்தியரே, வெளியில தெருவுல போய் என் விரல மூலிகை சத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பையன் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான். இவ செத்தா என்ன, பொழைச்சா என்ன?
ஐயோ கொலை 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 வைங்க வைங்க.
வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா.
அண்ணே பசிக்குதுண்ணே, பன்னு டீ.
மகா, ஒரு ஒரு ரூபா கொடு. இந்தாங்கடா, ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதியா குடிச்சுங்க.
அண்ணே பன்னு.
இந்தா இதை தின்னு.
என்ன மச்சான், பச்சை மீன் திம்பாங்களா?
ஆடி போடி, சுடுகாட்டுல போச்சு இந்த பொணத்தை தோண்டி ஆளுக்கு பாதியா தின்னவனுங்க மீனை திங்க மாட்டானுங்களா? போங்கடா.
மகா மகா.
டேய், வாய மூடுறா, அண்டா ரேஞ்சுக்கு துறக்குறான்.
மகா, வெறா மீன் இருக்கா?
இருக்கு.
உயிரோட இருக்கா?
ஏன் பண்ண வைக்க போறியோ?
யோ, நீ சும்மா நிறுத்தியா?
ஒரு மீன் ஐம்பது ரூபா.
மகா, உன் கையினால குடுத்தீங்கன்னா அறுபது ரூபாய் கொடுப்பேன். ரெண்டு மீன் கொடு மகா.
ம்.
மகா மகா, இந்த வெறா மீனை உன் கையினால வெட்டி, உன் கையினால சுத்தம் செஞ்சு, உன் கையினால இந்த மசாலாவை தடவி, உன் கையினால குழம்பு வச்சு கொடுத்தீன்னா,
ஆஹா ஆஹா, உன் கையால எடுத்து லபக்கு லபக்குன்னு உள்ள விட்டுக்குவ.
என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா.
அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ.
<laughs> நமக்குள்ள என்னண்ணே
நமக்குள்ள என்னவா? இவன் என்ன டூ இன் ஒன்னோடா?
மகா, நீ நல்லா உரசி கழுவி போடு மகா.
ஐயோ,
டேய், மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன். அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தலை விடு. மீனை நீ தின்னாலும் சரி, ஒன்ன மீன் தின்னாலும் சரி, போடா.
காலையில வந்து ஏன் ஏன் என் வியாபாரத்தை கெடுக்கிற எப்படி?
ஆமா, இல்லைன்னாலும் தினம் லட்ச ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கௌண்ட் போட்டுருவியாக்கும். சும்மா ரெடி எட்டனா கூறு கட்டி விக்கிற பேச்ச பாரு.
வா காவேரி, மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா? வா.
வேணுமா?
ஆட வேணான்னு சொல்லாதமா, மீன் கீன் ஆகி போட்டு மருந்து போட உடம்ப தேத்தி விடு.
சரிங்கண்ணே.
சரி, நான் வரட்டுமா?
என்னங்க, கடைசாவிய தம்பிக்கிட்ட கொடுங்க, அவன் போய் கடையை திறக்கட்டும்.
கடையா? எந்த கடை?
அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா இருக்கே.
உங்களுக்கு இருக்குல்ல?
எனக்கு இல்ல.
பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க.
நான் எங்கடா சொன்னேன்? பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவேன்னு சொன்னேன்.
இவ்வளவு விளக்கமா சொல்லவே இல்லையே.
என்னத்த வழக்கமா சொல்றது? எங்கடா சொல்ல விட்டீங்க? பாத்திரம்னு வாயை திறந்த அதுக்குள்ள உங்க அக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடல. எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க? அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க?
நீங்களும் தெரு தெருவா சுத்துறவரா?
அப்ப நீங்க ஏற்கனவே தெரு தெருவா சுத்துனவங்களா?
பின்ன நாங்க பூ வைக்கிறோமே.
நான் ஈயம் பூசுறவன், ரெண்டு மெர்ஜ் ஆகி போச்சு விடு.
மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க, தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க.
அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவனை அடிவாரத்திலேயே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன்.
அக்கா
உக்கா பக்கத்துல தான் நிக்கிறா. என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரங்கால கத்துற மாதிரி கத்துற. போனாய. பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது,
பாத்திரங்களுக்கு ஓட்டை இடைக்கிறது.
யோ ஈயம் பூசுறவரே,
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, மூணு அண்டாவா? அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய?
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
டிடக்ஷன்னா ஏண்டா நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே. எச்சிக்கலன்னு நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாய் சொன்னங்க. நான் உங்களை சொல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க மூணு அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா அடுப்பத்தவை.
டேய் ஊதுறா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கறி போட்டுறீங்க? மூட்டை எடுத்து போட்டா.
போடுறா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது. இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல. நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது?
குண்டா.
அண்டாங்க.
முதல்ல இத பூசு, இத வர.
ம், இந்தா இத பூசு.
அண்டாங்க
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய, அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா? டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க, ஆனா உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்க. எரியுதே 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 எரியுதே.
காலங்காத்தால எங்களை பழி வாங்குனீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.
புலி
அப்படி வாடி.
இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன். வாங்க.
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
இதான் எங்க வீடு, உள்ள வாங்க.
இந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
அதெல்லாம் இல்ல, மாட்டு மாட்டுதான்.
இவன் என் தம்பி அழகு.
இவங்க பூ விக்கிறவங்களா?
இல்ல, மீன் விக்கிறாங்க. நீங்க வாங்க.
இது என் புருஷ செருப்பாட்டம் இருக்கு.
ஆ, இல்ல இல்ல, இது நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா. ஐயோ, இது என் புருஷ சட்டை மாதிரி இருக்கு.
ஆ, இல்ல இல்ல, இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா.
வாங்க. ஏங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க.
யாரு?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
திரும்பி பாருங்க. இது என் சிநேகிதி, அது அவங்க தங்கச்சி.
அக்கா, இவர் முகத்துல சோப்பு நுர மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான்க்கா.
இல்ல இல்ல, எங்க மாமா.
ஏண்டி கூறு கட்டு விட, உன் சிநேகிதிகளை தெருவிலேயே பேசி அனுப்ப வேண்டியதானே? ஏண்டி வீட்டுக்குள்ள கூட்டி வந்து பூ டென்ஷன் பண்ற?
குரல் கூட என் புருஷன் குரலாட்டமே இருக்கு.
இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. காலையில தானே சேவிங் பண்ணாரு, இப்ப எதுக்கு சோப்பு?
நீங்களா?
ஆமா, நானே தான்.
மாமா நீங்களா?
ஆமாண்டி, நான் தான். அக்காளுக்கு தங்கச்சி தனித்தனியா சொல்லணுமா?
உங்களை எங்க
ஏறிட்டாரு.